லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து ஆறாம் அதிபதி வந்து மூணில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய மாற்றங்கள், நிறைய சேஞ்ச் ஓவர் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மீன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் அஞ்சாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சி சம்பந்தமான விஷயம் நடக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருங்க. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்திலையும் சரி, தந்தை தந்தை சார்ந்த உறவுகளை வந்து ஒரு சின்னதாக மன உளைச்சல் டென்ஷன் கொடுத்துரும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயம் அப்பாவுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான அப்புறம் வாய்ப்புலாம் இருக்கிறனால அதில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கிறாங்க. 12ல் இருக்கும்போது வீடு விரயங்கள், ஸோ வீடு சம்மந்தமான விஷயம், கொஞ்சம் பொருள் விரயங்கள், கொஞ்சம் பராமரிப்பு வேலைகள் பண்ணுறது. சில பேர் வந்து வெளியூர் பிரயாணம் பண்ணுற, வீட்டை விட்டு வெளியே பிரயாணம் பண்ணுற மாதிரி, வெளியில் தங்குற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அம்மா விஷயங்களில் வந்து கொஞ்சம் அம்மா சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னம் வந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. குரு வந்து என்ன மாதிரி விஷயம், குரு 4ல் இருக்குங்க. ஸோ அதுவும் செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது, குழந்தைகள் நல்லா படிக்கணும், நல்ல விஷயங்கள் பண்ணணுன்ற மாதிரி விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. தாயாரோட நடவடிக்கையெல்லாம் சின்ன மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி. சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்கள், ஸோ பெரிய லாபங்கள் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுங்கிற வெறி இருக்கும். ஸோ அதுக்காக வந்து ரொம்ப மெனக்கடுவீங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் என்ன மெனக்கட்டாலும் திடீர்னு ஒரு சோம்பேறித்தனம் வரும். ஸோ அதை மட்டும் தூக்கி போட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்துடும். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கே இருக்கும்போது புதன் வந்து 3ல் இருக்குங்க. ஸோ நான்காம் அதிபதி 3ல் இருக்கும்போது தாயார் சம்பந்தமான உறவுகளை நிறைய செலவு பண்ண மாதிரி, இல்லைன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழாம் அதிபதி 3ல் இருக்கும்போது கணவன் மனைவிகளோட தேவையில்லாத சந்தேகம் வரும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு தேவையில்லாத சந்தேகங்களும் தாயாரோட உடலும் சம்மந்தமான விஷயங்களை வந்து ஒரு செலவையும் கண்டிப்பாக இருக்கும். மீன லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரங்கம். ஸோ கேது வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து கேது வந்து இப்போ 6ல் இருக்கிறாங்க. 6ல் கேது நல்லா இருந்தாலும் வேலையில் வந்து ஒரு சின்ன குடைச்சல்களோ, வேலை விஷயத்தில் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களே கொடுக்கும். நிறைய ஜாப் ப்ரொஃபைலில் வந்து நிறைய சேஞ்ச் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி 3 8ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது பேச்சில் கவனம் தேவை. தேவையில்லாத ஒரு பேச்சை பேசிடுவோம். ஸோ அதனால் மாட்டிக்கிறது. சுக்கிரன் கேதுல இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் பேசும்போது ரொம்ப கவனம். ஏன்னா வந்து வேலையில் வந்து ஏதாச்சும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவோம், தூக்கி அடித்து பேசிடுவோம். அதனால் ஒரு பகைமை வர்றது, அது வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அவசியம். கணவன் மனைவி உறவுல வந்து நிதானம் தேவை. அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ மற்றபடி இடங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். இறைவன் நம்மளோட ஒன்றணும். ஸோ ஓம் நம சிவாய, ஓம் ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம், நல்ல மாற்றம்னா கண்டிப்பாக இருக்குங்க.